நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் உங்களுக்கு தேவைப்படுகிற பணத்தை நீங்கள் வசீகரித்துக் கொள்வதற்கு ஒரு சின்ன வழிமுறை சொல்றேன். நீங்க எப்பெல்லாம் பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு வாரத்திற்குள் நீங்கள் நினைத்த பணம் வந்து சேரும். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, நல்லா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு A4 sheet white paper எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் பேப்பர்ல கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பை வச்சு நல்லா 4 பக்கமும் அந்த ஒயிட் பேப்பர் ஃபுல்லாமே கல்லுப்பு வச்சு ரப் பண்ணிக்கோங்க. நல்லா தேய்த்து விட்டுக்கொள்ளுங்க. எப்ப தேய்க்கணும்? வெள்ளிக்கிழமை 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள மத்தியானம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள சுக்கிர ஓரையில கல்லுப்பு எடுத்து ஒரு வெள்ளை நிற காகிதத்துல நல்லா 4 பக்கமும் தேய்ச்சி விட்டு உள்ளேயும் தேய்ச்சி விடுங்க. மிச்சம் இருக்கிற உப்பு அப்படியே எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். ஓகே, அந்த பேப்பர் முள்ளா உப்பை வச்சு ரப் பண்ணிட்டு பச்சை கலர் பேனா, என்ன பேனா? கிரீன் கலர் பெண்ணை எடுத்து இப்போ நான் சொல்ற இந்த மந்திரத்தை அதுல எழுதிட்டு உங்க மூடி உங்க உள்ளங்கையில வச்சு ஒரு 108 தடவை அந்த மந்திரத்தை உரு போடுறீங்க. உரு போட்டுட்டு அப்படியே என்ன பண்றீங்க, அதை நீங்க தலகாணியில் படுப்பீங்கல்ல, அந்த தலகாணியோட கவர் இருக்கும்ல உரை, அதுக்குள்ள உள்ள வச்சுட்டு நைட்டு நிம்மதியா படுங்க. படுத்து நீங்க எந்திரிச்சு நடக்கக்கூடிய மிராக்களை பாருங்க. கண்டிப்பாக நீங்க நினைத்த நேரத்தில் நினைத்த பணம் உங்களை தேடி வரும்.